இன்றைக்கி நம்மளோட ஸ்ரீ கிச்சனில் ஒரு சூப்பரான டேஸ்டியான Mutton biryani எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து நல்ல ஈஸி மெத்தடில் வந்து செய்யலாம், டக்குன்னு இதை வந்து செஞ்சிடலாம். இது வந்துட்டு நல்லா உதிரி உதிரியாக வருது பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு பாருங்கள். இந்த பிரியாணி தான் நம்ம இன்றைக்கி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து குக்கரில் நான் 3/4 கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். அந்த மட்டனை வந்து குக்கரில் சேர்த்துட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 1 ஸ்பூன் மிளகாத்தூள், 1/4 ஸ்பூன் உப்பு, அதுக்கடுத்ததாக 1 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இதில் வந்து பட்டை, பிரியாணி இலை, கிராம்பு இது வந்து ஒன்று ஒன்று சேர்த்துருக்கேன். பட்டை வந்து ஒரு சின்ன பீஸ் சேர்த்துட்டு, கிராம்பு 3, பிரியாணி இலை 1 சேர்த்துட்டு, புதினா வந்து ஒரு கைப்பிடி சேர்த்து மட்டனை வந்து நான் 5 விசில் வச்சு வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். சைடில் வந்துட்டு பாஸ்மதி அரிசி 2 கப்பு சேர்த்து அதை கழுவி ஊற வச்சுக்கிறேன். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் வந்து 2 ஸ்பூன் ஊற்றிட்டு அதில் வந்துட்டு 2 பெரிய வெங்காயத்தை நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு 3 பச்சை மிளகாயை கீறி சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌனாக ஆகிற வரைக்கும் வந்து நம்ம எண்ணெயில் வந்து வறுத்துக்கணும். இப்போ இதிலே வந்துட்டு ஹோல் ஸ்பைசஸ் வந்து சேர்த்துக்கிறேன். பிரியாணி இலை 2, பட்டை ஒரு சின்ன துண்டு, அதுக்கப்புறம் கிராம்பு, ஏலக்காய், இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு அந்த வெங்காயத்தோடு மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம மசாலா எல்லாருமே சேர்த்துடலாம். 1 ஸ்பூன் 2 ஸ்பூன் மிளகாத்தூள், 2 ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். தக்காளி நான் இங்கே 2 கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு உப்பு தேவையான அளவு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ பிரியாணி மசாலா வந்து நான் 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி கொத்தமல்லியும் புதினாவும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போது நம்ம வந்து மட்டன் வேக வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ மட்டன் வெந்துருச்சு. அப்படி மட்டன் வேகலை அப்படின்னா நீங்கள் இன்னும் கூட ஒரு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நான் இதில் வந்து அரை கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கிறேன். தயிர் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம்.
உப்பு தேவையான அளவு உப்பு பத்தலைன்னா நான் மறுபடியும் சேர்த்துருக்கேன். உப்பு பத்தலைன்னா நீங்களும் சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் வந்து நான் இதில் இடித்து சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் கஸ்தூரி மேத்தி வந்து ஒரு 1/4 ஸ்பூன் வந்து இந்த மாதிரி கையிலே வந்து கசக்கி இதை வந்து சேர்த்துக்கணும். நெய் வந்து 2 ஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இந்த மாதிரி நல்லா கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற மட்டனோட இந்த கிரேவியை வந்து சேர்த்துக்கலாம். நான் மட்டன்லேயே ஆல்ரெடி தண்ணி இருக்கிறனால நான் வந்து 3 கப் தண்ணி இதில் சேர்த்துக்கிறேன், 2 கப் அரிசிக்கு. இப்போ நம்ம பண்ணி வச்சுருக்க கிரேவியை வந்து இந்த மட்டனோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணி அதை வந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு கொதிக்க விடுங்க. நல்லா இந்த மாதிரி கொதிச்சதுக்கப்புறமா நம்ம கழுவி ஊற வச்சு வச்சுருக்க அரிசியை வந்து இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் இதில் வந்து குக்கர் விசில் போடல, நான் வந்து தட்டு வச்சு மூடி வச்சு தான் வேக வைக்கிறேன். இப்போ இதில் வந்துட்டு புதினா சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக விடுங்க. கொஞ்சமாக வெந்ததுக்கப்புறமா வந்துட்டு தண்ணி கொஞ்சம் வற்றுனதுக்கப்புறம் ஒரு பாதி லெமனை வந்து இதில் புழிஞ்சு விட்டு நல்லா சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ தண்ணி வந்து கொஞ்சமாக இருக்கும்போதே ஒரு தோசைக்கல் வச்சு அது மேலே குக்கர் பாத்திரத்தை வச்சு மூடி போட்டு வெயிட் வச்சிடலாம். தம் போட்டு இறக்கிடலாம். நான் வந்து 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு தம் போட்டு இறக்கிடுறேன். இங்கே பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. இப்போ நம்மளோட சூப்பரான mutton biryani வந்து ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக நம்ம வந்து ஒரு 1 hour டைம்லேயே வந்து இதை செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ நான் இதை ஒரு பிளேட்டில் சர்வ் பண்ணி என் வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் தரப்போகிறேன். கூட வந்து ரைத்தாவோட தரேன். கண்டிப்பாக இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஸ்ரீ கிச்சனை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.